நண்பர்களே, 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களின் குணநலன்கள் பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த இரண்டாம் எண் வரக்கூடிய தேதிகளில் பிறந்தவர்கள் அபார ஞாபக சக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். எதையும் முன்கூட்டி அறியக்கூடிய உள்ளுணர்வும் முன்னறிவும் கற்பனை சக்தியும் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். சாந்தம், சகிப்புத்தன்மை, பெரியவர்களிடத்தில் மரியாதை, கடவுள் பக்தி மிகவும் அதிகம் கொண்டவர்கள் இந்த நம்பரில் பிறந்தவர்கள். இந்த இரண்டாம் நம்பரில் பிறந்தவர்கள் கடல் தாண்டி சென்று வேலை செய்பவர்களாகவும் வியாபாரம் செய்பவர்களாகவும் இருப்பார்கள். மேலும் இந்த இரண்டாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பிரயாணங்கள் செய்வதில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். சற்று உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இரக்க சுபாவம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர்.